செருப்பு தைக்கும் தொழிலாளியின் கடைக்கு சென்று அவரது வாழ்க்கையையே மொத்தமாக மாற்றியுள்ளார் rahul gandhi. அந்த தொழிலாளி தற்போது சொந்தமாக நிறுவனம் தொடங்கும் அளவு உயர்ந்துள்ள நெகிழ்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi கடந்த ஆண்டு உத்தரப்பிரதேசத்தின் சுல்தான்பூரில் உள்ள நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கில் ஆஜரானார். அப்போது நீதிமன்றத்திற்கு சென்று கொண்டிருந்த வழியில் திடீரென காரை நிறுத்த சொன்ன ராகுல் அங்கு செருப்பு தைத்துக் கொண்டிருந்த தொழிலாளி ராம்சேட்டை சந்தித்தார். அவரிடம் தனது ஷூவை ராகுல் தைக்க சொன்னதும் தொழிலாளி செய்வதறியாமல் மகிழ்ச்சியில் திகைத்து நின்றார். பின்னர் அவருடன் உரையாடிக் கொண்டிருந்த ராகுல் அவருக்கு உதவும் விதமாக செருப்பை எப்படி தைப்பது என கேட்டு தைத்து கொடுத்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் ராகுலை பலரும் பாராட்டினர். இதையடுத்து அந்த தொழிலாளிக்கு rahul gandhi செருப்பு தைக்கும் இயந்திரத்தை வாங்கி கொடுத்தார். ராகுல் தைத்த செருப்பை லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து வாங்க பல பேர் தயாராக இருந்தபோதும் தொழிலாளி அதனை யாருக்கும் கொடுக்க முடியாது என சொல்லிவிட்டார். இதனைத் தொடர்ந்து ராகுல் காந்தியின் அழைப்பை ஏற்று டெல்லிக்கு சென்று ராகுல் காந்தியின் குடும்பத்தினரை சந்தித்து உரையாடினார் Ramchet. சோனியா, ராகுல், பிரியங்கா காந்திக்கு தான் தைத்த செருப்பை அன்பின் வெளிப்பாடாக வழங்கினார் Ramchet. அதேபோல் rahul gandhi அவரை மும்பைக்கு அழைத்து சென்று பிரபலமான தோல் தொழிலதிபரும் சமார் ஸ்டுடியோ பிராண்ட் நிறுவனருமான சுதீப் ராஜ்பரை அவருக்கு அறிமுகப்படுத்தினார். 60 வயதான Ramchet செருப்பு தைக்கும் தொழிலில் இருந்து தொழில் முனைவோராக மாறுவதற்கு இந்த சந்திப்பு திருப்புமுனையாக அமைந்தது. Ramchet Mochi என்ற பெயரில் சொந்தமாக பிராண்டை கொண்டு வருவதற்கான வேலைகளில் தீவிரமாக இறங்கியுள்ளார். rahul gandhi தனது கைவினை திறனை பாராட்டியதாகவும் தனது வேலையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல உத்வேகம் அளித்ததாகவும் தொழிலாளி நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.